ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது இந்து மதத்தில் பௌர்ணமி எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றி நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பதிவுலையும் அதே போல் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க அடங்கியிருக்கு. அதாவது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி அப்படிங்கிறதே ஒரு விசேஷமான ஒரு நாள் தான். அந்த நாளில் மேலும் நம்ம செய்யக்கூடிய ஒரு விதமான வழிபாடுகளானது இன்னுமே அந்த நாளை வந்து சிறப்பு மிக்கதாக சக்தி வாய்ந்த நாளாக வந்து மாற்றி கொடுக்குது. நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டோம். பணம் சேர்றதுக்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், யாரையெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்மளுக்கு நிறைய தெரியும். சிவனையும் அம்பாளையும் பௌர்ணமியில் வழிபாடுகள் செய்யறது ரொம்பவே நல்லது அப்படின்னு. இருந்தாலுமே இந்த நாளில் செய்யப்படக்கூடிய விரத முறைகளில் ரொம்ப முக்கியமானதாக நிலா சோறு ஆனது சாப்பிட்றாங்க இல்லையா? அந்த நிலா சோறு சாப்பிட்றதுக்கான காரணம் என்ன, இதன் மூலமாக என்ன பலன் கிடைக்குது அப்படின்றதான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே கும்பராசி நேயர்களுக்கு பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்துக்களினுடைய மிக முக்கியமான வழிபாட்டு மற்றும் விரத நாட்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் அம்பிகையை வழிபாடு செய்வதற்கும் இது மட்டும் இல்லாமல் நம்முடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் உயர்ந்த ஒரு நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். கூடவே சந்திர பகவான் நம்முடைய மனதை தெளிவாக்கி மனதில் நிம்மதியையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியவர் அப்படின்றதுனால தான் நிலாவில் இருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களானது நம்முடைய உடலில் படும் பொழுது நம்முடைய உடல் மற்றும் மனம் இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப வலிமையானதாக நிறைய நன்மைகள் தரக்கூடியதாக வந்து மாற்றம் பெறுது. அதனால தான் திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறது ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போலதாங்க சந்திரனுடைய பரிகார தலமாகவும் அரிய வகை சந்திர காந்த கல்லாலான மலை அப்படின்றதுனாலேயே திருப்பதி போகிறது இன்னுமே ஒரு ஸ்பெஷலான ஒன்று தான். இந்த நாளில் திருப்பதி போயிட்டு வரும் பொழுது ஒரு நாள் அங்கே போய் தங்கிட்டு வருவது இன்னுமே வந்து விசேஷமானது. ஸோ யாரெல்லாம் பௌர்ணமியில் அடிக்கடி திருப்பதி போகக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தாயா கோவிந்தா அப்படின்ற பெருமாளுக்குரிய மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாளில் நிலாச்சோறு சாப்பிடுவதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகளுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது அப்படின்றதுனால இதனுடைய காரணத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நிலா காலம் எல்லாமே தமிழர்களுக்கு விழா காலம் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினமுமே ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்றதாக தாங்க கருதப்படுது. ஸோ இது ஒவ்வொரு தெய்வங்களுக்குரிய முக்கியமான வழிபாட்டு விரத முறை நாட்களாகவே வந்து எடுத்துக்கலாம். பௌர்ணமி நாட்களில் ஒரு சில விஷயங்களை செய்கிறத வழக்கமாகவே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. அதை எல்லாமே கொண்டாட்டத்திற்காக செய்யப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு நினச்சி காலப்போக்கில் எல்லாமே மறந்துட்டோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் நம்முடைய பௌர்ணமி தினத்தில் மட்டும்தான் ஒரு சில குறிப்பிட்ட வழக்கங்களை இன்னுமே வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. ஒரு சில விஷயங்களை முன்னோர்கள் கடைபிடித்ததுக்கும் ஒரு முக்கியமான காரணங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் என்ன, அதுக்கெல்லாம் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சந்திரன் தன்னுடைய பதினாறு கலைகள்னு சொல்லப்படக்கூடிய முழு ஆற்றலோட ஒளி வீசக்கூடிய முழுமை பெற்ற ஒரு நாள் தாங்க இந்த பௌர்ணமி. இந்த நாளில் தெய்வங்களை வழிபாடு செய்வது, நில ஒளியில் அனைவரும் அமர்ந்து சாப்பிடுவது, கோவிலுக்கு போகிறது, இது போன்ற பழக்கங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வந்து வழக்கமாகவே வந்து செய்துட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு காரணம் பௌர்ணமி தினத்தில் இறை வழிபாடு செய்யறதுனால நம்முடைய வீட்டில் அதிர்ஷ்டமும் நிறைவான செல்வமும் வந்து கிடைக்கும். இந்த அற்புதமான நில ஒளி நம் மீது படும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம நிலாச்சோறு சாப்பிட்றதுனால நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பௌர்ணமி நாளில் கோவில்களுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா எப்படி நமக்கு அமைதி கிடைக்குமோ அதே மாதிரி தான் இந்த நிலா சோறும். நில ஒளி மட்டும் கிடையாதுங்க, இது அறிவியல் காரணங்களும் இதில் பலவும் வந்து இருக்குது. அதாவது நிலா வெளிச்சத்தில் அமர்ந்து உணவு சாப்பிடும் பொழுது அந்த உணவிலும் நிலாவினுடைய கதிர்கள் படுமா. இதனால் தெய்வீகத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய நிலாச்சோறுக்காக வைக்கக்கூடிய உணவுகள் கண்ணாடி, மண், வெள்ளி பாத்திரங்களில் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற உலோகங்களில் உணவு வைத்து சாப்பிடும் பொழுது நமக்கு அந்த பலன்களானது கிடைக்காது. ஸோ அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உண்ணும் பொழுது நம்முடைய ஒற்றுமை உணர்வும் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய பாண்டிங் வந்து அதிகமாகும். ஸோ இதுவே வந்து இந்த நிலாசோறு சாப்பிட்றதுக்கான முக்கியமான காரணமாக வந்து பார்க்கப்படுது. மேலும் பௌர்ணமி அப்படின்ற நாள் பார்த்திங்கன்னா சிவன், பெருமாள், லக்ஷ்மி, அம்பாள், முருகன் இப்படி எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்குரிய உரிய நாள் தான். ஏன்னா மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனுக்குரிய பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பது மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் நிச்சயமாக வந்து அதிகரித்து கொடுக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது தாங்க. பௌர்ணமியில் நிலாசோறு சாப்பிட்றதுக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் இந்த நிலாசோறு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இந்த பௌர்ணமியில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த நாளில் பெருமாளுடைய சத்திய நாராயணர் வடிவத்தை நிச்சயம் வழிபாடு செய்யணுங்க. அதோடு ராதா மற்றும் கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய மந்திர ஜபம் அளவில்லாத பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதோடு உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பலவிதமான உணவுகளை பா நைவேத்தியமாக நீங்கள் வைத்து இந்த நாளில் வழிபாடுகள் செய்யலாம். கூடவே புனித நதிகளில் நீராடுவதும் ரொம்பவே நல்லது. பௌர்ணமி நாளில் செய்யவே கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு இது போன்ற தாமச குணம் கொண்ட உணவுகளை கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. இது மட்டும் இல்லாமல் மது மற்றும் போதைப் பொருட்களையும் உட்கொள்ளக்கூடாது. மேலும் இந்த நாளில் நகங்கள் மற்றும் முடிகளையும் வந்து வெட்டக்கூடாதுங்க. பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணம் வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு சுபகாரியங்கள் கூட எதுவும் செய்யக்கூடாது. சந்திரன் உதயமான பிறகு குளிக்கக்கூடாது. சூதாட்டம் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடவும் கூடாது. இது போல் ஒவ்வொரு நாளையும் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம செய்யும் பொழுது அதற்குரிய பலன்களும் நம்மளால் நிச்சயமாக வந்து அடைய முடியும். அந்த வரிசையில் நம்ம பௌர்ணமியில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தாங்க டீட்டெயில்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வாங்க பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம்.
கும்பம் ராசி ராசி மண்டலத்தில் பதினோராவதாக இருக்கக்கூடிய ராசி. உங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறாங்க. ஸோ உடல் நலத்தில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். ஏன்னா இதனால் உங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா சாப்பிடுவதை வந்து காண முடியும். ஏன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முறைகளில் நீங்கள் நன்றாக பராமரித்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் குரு பகவான் வேறு இருக்கிறாரு. இதனால் ஒரு சின்ன ரியல் எஸ்டேட் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து நடக்கும். சின்ன சின்ன வகையான விஷயங்கள் கூட நல்லபடியாக நடக்க போகுது. இருந்தாலும் இப்போதே வந்து பெரிய முதலீடுகள் வந்து செய்யாதீங்க, அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. இது மாதிரி உங்களுடைய பெரிய அளவில் முதலீடுகள் செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. பெரியவங்க அல்லது அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய உதவியெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு அதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்யுங்க. எப்போதுமே நம்மளுடைய பணத்தை ஒரு விஷயத்தில் முதலீடு செய்கிறோம் அப்படின்னா அந்த முதலீட்டில் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குமா, அது சரியானதா அப்படின்றத தான் நம்ம முதல்ல வந்து சிந்திக்கணும். யாரோ ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக குருட்டாம்போக்கில் எதுலேயும் போய் பணத்தை வந்து போடாதீங்க. ஏன்னா இன்றைய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை இழக்கிறதுனால தான் மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாமே நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த டைமில் அதனால் அதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர் ஒருவர் உங்ககிட்ட பார்க்குறதுக்கே வந்து விசித்திரமாக வந்து நடந்துப்பாங்க. ஸோ அவங்க பிஹேவியரில் இருக்கக்கூடிய இந்த டிஃப்ரெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்கும். நமக்கு பிடித்தவங்க நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இப்படி நடந்துக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கவலை வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த சங்கடமாக நீங்கள் உணர்றதோடு மட்டும் இல்லாமல் அதை புரிஞ்சிக்கிறதுலையும் கூட நேரத்தையும் சக்தியும் வந்து வீணடிப்பீங்க. என்னவா இருக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிச்சே வந்து உங்களுடைய எல்லா விதமான அமைதியும் கூட கெடுத்துப்பீங்க. இந்த டைமில் வெளிநாடு தொடர்புடைய வணிகம் செய்யக்கூடிய கும்பராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில சட்ட சிக்கல்களை வந்து சந்திக்க வேண்டி இருக்குங்க. ஸோ இந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறதுனால வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதிலையும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புக்கு வந்து சூப்பராக இருக்குது. படிப்புக்காக குடும்பங்களை விட்டு நீங்கள் விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. பெற்றோர்களுடைய ஊக்கத்தை நீங்கள் அடிக்கடி வந்து பெற்றுக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம் எல்லாம் வந்து கிடைக்கும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தாங்க உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு நீங்கள் உணவு தானம் செய்யுங்க. இன்னுமே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும், நல்லதும் நடக்கும்.
இந்த பதிவில் கும்பராசி என்பர்களுக்கு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்கள் தாங்க. இந்த பரிகாரங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால நல்ல மாற்றங்களானது கிடைக்கும். கண்டிப்பாக பௌர்ணமி தினத்தை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலோட எப்போதும் இணைந்திருங்க.